நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து மரங்களை பற்றி பேசுவதற்கு கவிஞர் சங்கரி.
அனைவருக்கும் வணக்கம். மரங்கள் விதையுண்ட இடத்தில் விருட்சமாய் விரிந்து பறந்து மண்ணை வளமாக்கி எங்களை எல்லாருக்கும் பயன்படும் மரமே, எங்கள் வாழ்வின் ஆதாரமே. மண்ணின் மகத்துவத்தை உணர்த்தி மனிதனை வியந்து பார்க்க வைத்தாய். முக்கனியும் சுவை தந்து மூச்சிற்கு உயிர் தந்தாய். விசும்பலுக்கு வித்திட்டு விதைக்குள்ளே அடைப்பட்டாய். பல நோய்க்கு மருந்தானாய், பகலவனுக்கு நிழல் தந்தாய். வீட்டிற்கு காப்பானாய், வீதியெங்கும் தோரணமாய், விழாக்களிலும் நீயே முன்னின்று நடத்தி வைத்தாய். கோடைக்கு இளநீராய், குடிநீருக்கு இதழ் தரும் அனலாய், அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரமாய், அனைவரும் அமரும் அரியணையாய், அண்ணாந்து பார்க்கும் அதிசயமாய், அலைகடலுக்கு படகாய், அண்டமிட்டு அண்டம் போகிறாய். அன்னைக்கு பின் உன் மடியிலே துயில் கொள்கிறோம். அரிவாளுக்கு கைப்பிடியாய், உனை அறுக்கும் ஆயுதத்தையும் அரவணைத்துக் கொள்கிறாய். ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து அமுத சுரபியாய் படியளிக்கிறாய். போதைக்கு கல்லும் தருகிறாய், போதிக்க கல்வியும் தருகிறாய். எழுத எழுதுகோலாய் தந்து தவறிழைக்கும் போது ரப்பராக நீயே வருகிறாய். தோப்பாகவும் தோற்றமளிக்கிறாய், தோல்வியில் தோழனாய் தோள் கொடுக்கிறாய். காட்டு மூங்கிலிலும் கானம் பாடுகிறாய், கை விரலிலும் கடம் வாசிக்கிறாய். பறவைக்கு புகலிடமாய் பாதையெங்கும் பசிக்கு கனி ஊட்டுகிறாய். வருத்தத்தில் நான் இருக்கும் போதெல்லாம் வருகிறாய், வரமாய் கடவுள் கொடுத்த வரம் நீ. வாழையடி வாழையாய் வம்ச விருத்தியாய் வாழ வைத்து வாழ்த்துகிறாய். நீ இல்லாத இடமேது அவனியிலே, உன்னை அழித்துத்தான் நாங்கள் குடியேறுகிறோம். உன்னை அக்ரணை என்று யார் சொன்னது? இல்லவே இல்லை. உயர்திணையில் உனக்கோர் இடம் நான் தருகிறேன். நன்றி, வணக்கம்.
மரங்களை பற்றி பேசிய கவிஞர் சங்கரி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு உணவுகளை பற்றி பேசுவதற்கு கவிஞர் கார்த்திக் மூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.